சில பேர் சைவம் விரும்பி சாப்பிடுவாங்க சில பேர் அசைவம் விரும்பி சாப்பிடுவாங்க அசைவ உணவு உணவுகள் ஆரோக்கியமானதா சந்தேகம் இருக்கும் அசைவ உணவுகள்ல பல வகை உணவுகள் இருந்தாலும் பெரும்பாலும் நம்ம நாட்டு மக்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் என்னன்னு பார்க்கும் பொழுது இப்போது நம்மள பல பேர் டேஸ்டியாவும் அதே சமயம் ஹெல்த்தியாகவும் சாப்பிடுவதற்காக வேண்டி அதிகப்படியா சிக்கன் மீட் சாப்பிடுறாங்க அதுக்கு அடுத்ததா மட்டன் பீஃப் காடை முயல் மற்றும் மீன் இந்த மாதிரி அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிடுறது அது மட்டும் இல்லாமல் பன்றி இறைச்சியும் சாப்பிடக்கூடியதை நம்ம பார்க்கலாம் இந்த மாதிரி பல வகையான நான்வெஜ் உணவுகள் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா இப்போது உங்களுக்கு சந்தேகம் ஏற்படலாம் எந்த வகையான நான்வெஜ் உணவுகள் நம்மளுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது அந்த சந்தேகத்திற்கான விடையை நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம் மாமிச உணவு எடுக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் முக்கியமாக விட்டமின் பி சத்து இருக்குது இந்த சத்தானது தாவர உணவுகளில் கிடையாது அது மட்டும் இல்லாம விட்டமின் மற்றும் மினரல் கிடைக்குது சைவ உணவு சாப்பிடக்கூடியவங்க ஒவ்வொரு சத்துகளையும் பெறுவதற்கு ஒவ்வொரு உணவுகளையும் தேடி தேடி இருக்கும் அதற்காக வேண்டி எல்லோரும் அசைவ உணவு சாப்பிடுங்க சொல்ல வரல அசைவ உணவு உணவு சைவ சாப்பிடுங்களை விட எளிதில் உடலுக்கு சத்துக்கள் கிடைக்குது இது எந்த காரணத்தினால பார்க்கும் பொழுது நாம அசைவ உணவா எடுக்கக்கூடிய பிராணிகள் பல வகையான தாவரங்கள் செடிகள் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுறதனால அசைவ உணவு சாப்பிடக்கூடியவங்க அந்த மாமிசத்தை விஷயத்தை சாப்பிடும் பொழுது சத்துக்கள் எளிதாக நம்ம உடலுக்கு கிடைக்குது நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜ் நான்வெஜ் உண்ணக்கூடியவங்க எந்த வகையான உணவுகள் சாப்பிடுறது சிறந்தது அப்படிங்கறத இந்த காணொலியில பார்க்கலாம் நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான பிரஸ் பண்ண மறக்காதீங்க அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்குள்ள உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும் தினமும் நீங்க நான்வெஜ் ஐட்டம் எடுக்க எடுக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா நீங்க தினமும் ஒரு முட்டை சாப்பிடலாம் நம்ம உடலுக்கு அது எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது உங்களுக்கு அதிகமான புரதச்சத்து தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு ஒன்னுல இருந்து ஐந்து முட்டை வரைக்கும் எடுக்கலாம் எல்டிஎல் கொழுப்பு பிரச்சனை உள்ளவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் மஞ்சள் கரு எடுக்கிறத தவிர்க்கணும் அப்புறமா வாரத்துக்கு மூணு நாட்கள் நம்ம சிக்கன் உணவு எடுக்கலாம் அதுலயும் லீன் புரோட்டீன் சொல்லக்கூடிய கொழுப்பு இல்லாத நெஞ்சு பகுதியை நம்ம சாப்பிடுறது சிறந்தது ஆட்டி இறைச்சி நம்ம வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடலாம் ஏன்னா அது கொழுப்பு சேர்ந்த உணவு அப்படிங்கறதுனால நம்ம வாரத்துல ஒரு முறை எடுக்கிறது நல்லது அடுத்ததா பீஃப் சாப்பிடக்கூடியவங்க ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை எடுக்கிறது நல்லது ரெட் மீட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பீஃப் நாம தொடர்ந்து சாப்பிடும் பொழுது இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது முயல் கறி சாப்பிடக்கூடியவங்க நாலு வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுறது நல்லது ஆடை இறைச்சியுடைய சத்த நம்ம பார்க்கும் பொழுது நம்ம சிக்கன் எடுக்கிறத விட பெஸ்டான ஒரு ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னா சிக்கன் சாப்பிடும் பொழுது நமக்கு அதிகப்படியான உடல் சூடு ஏற்படுவதனால இதுக்கு ஆல்டர்னேட்டிவ்

சொல்லக்கூடிய உணவுகளான சிக்கன் முட்டை மீன் இந்த உணவுகளில் கெட்ட கொழுப்பு கிடையாது காடை கவுதாரி இந்த மாதிரி இறைச்சிகளிலும் எல்டின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு இல்லாத உணவுகளாக தான் இருக்குது இது போக மீதம் இருக்கக்கூடிய பெரிய விலங்குகளுடைய இறைச்சிகளை அடிக்கடி எடுக்கிறது தவிர்க்கணும் உடல் உழைப்பு அதிகமாக உள்ளவங்க மாதத்துக்கு இரண்டு நாள் கூட பீஃப் சாப்பிடலாம் அதிக உடல் உழைப்பு இல்லாதவங்க மாட்டிறைச்சி அதிகமாக எடுக்கும் பொழுது அதனுடைய கெட்ட கொழுப்பு உடலிலேயே தங்கி இதயத்துக்கும் மூளைக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்த கூடும் போர்க் சாப்பிடக்கூடியவங்களும் அதில் கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுனால தொடர்ந்து எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க மாசத்துக்கு ஒரு முறை நீங்க சாப்பிடலாம் உங்களுக்கு எந்த வகையான நான்வெஜ் ஃபுட் பிடிக்கும் அப்படிங்கறத கமெண்ட்ல தெரிவிங்க இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்மளுடைய டெய்லி ஹெல்த் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் நன்றி